அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பொருட்பால் மூலமாக நமக்கு நன்னெறி காட்டி வரும் வள்ளுவ பெருந்தகையுடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது அதிகாரம் சான்றாண்மை. சான்றாண்மை என்பதற்கு ஒரு அடியேனுக்கு தெரிந்த ஒரு சிறிய விளக்கத்தை சொல்லிவிட்டு அதை பார்ப்போம். பார்த்தா ஓரளவு தெளிவாகும்னு நினைக்கிறேன். அறிஞர், சான்றோர் ரெண்டுமே கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ஒரே, கேட்குறதுக்கு அல்லது படிப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கும். அறிஞர்னா என்ன, சான்றோர்னா என்ன? அடியனுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறேன். பல விஷயங்களை அறிந்தவர்கள் அறிஞர்கள். பல விஷயங்களை படித்து கற்று தேர்ந்து அறிந்தவர்கள் அறிஞர்கள். இந்த அறிஞர்களை விட அடுத்த நிலை சான்றோர். இந்த அறிஞருக்கும் சான்றோருக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டால் என்னுடைய அபிப்பிராயத்தில் சொல்கிறேன். இந்த அறிஞருங்கிறவர் எல்லாமே கற்றதுனால ஒரு கர்வம் வரும். அப்போ அவர்களுக்கு வந்து தனக்கு மிஞ்சின ஒரு ஆள் இல்லை என்ற ஒரு எண்ணம் கூட வரும். அறிஞர் ஆகிட்டா அவர்கள் தனக்கு கீழே உள்ளவர்களை மதிப்பார்கள் என்று உறுதியிட்டே சொல்ல முடியாது. சான்றோர்கள்னா என்ன அர்த்தம்னா, தான் உயர்ந்த நிலையை அடைந்தால் கூட ஒரு சாதாரண ஒரு மனிதன் சொல்லக்கூடிய கருத்தையும் கேட்டுக்கொள்பவர்கள், அவர்களிடம் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்பவர்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு சான்றோர்களுக்கு எந்த நிலையிலும் தலை கணமோ அல்லது கற்று நாம் கற்றுவிட்டோம் என்ற ஒரு நிலை வராது, ஏற்படாது. அவர்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். அதனால் என்ன பண்ணுவார்கள்னா, அவர்களை விட சிற சிறிய வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் சரி, அறிவில் சிறியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஊக்கமளித்து அவர்களை உயர்த்தி காட்டுவார்கள். இது என்னுடைய அபிப்பிராயம். அடியனுடைய அனுபவத்தை சொல்லிவிட்டு தொடர்ந்தால் இது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அடியேன் கம்பன் கழக மேடைகளில் பேசினேன், பல சொற்பொழிவுகள் அது போவேன். பல அறிஞர் பெருமக்களையும் சந்தித்திருக்கிறேன், சான்றோர்களையும் சந்தித்திருக்கிறேன். இதில் எனக்கு என்ன வித்தியாசம் தோணுதுன்னா, அறிஞர்கள் எனப்படுபவர்கள் அவர்கள் தன்னை விட குறைவாக உள்ளவர்களை மதிப்பதில்லை. நாமே ஏதாவது ஒரு தவறு சொன்னால் கூட அதை திருத்துவதற்கு முயற்சி பண்ணாமல் அதை கேலியாகவோ அல்லது இடித்துரைத்து பேசுவார்கள். சான்றோர்கள் என்பவர் தன்னை விட வயதில் சிறியவல்லை, அதை அனுபவத்தில் அறிவில் குறைவாக உள்ளவர்களை கூட தன்னுடைய நிலைக்கு உயர்த்த முயற்சிப்பார்கள். தவறுகளை சொல்லி காட்டும் போது கூட நயமாக சொல்லி காட்டுவார்கள். இதுக்கு நான் உதாரணத்துக்கே சொல்கிறேன், ஏன்னா தப்பு இல்லை. என் நான் பட்டிமன்றங்கள் போகும்போது எனக்கு நடுவராக திரு மீ சீனிவாசன் இருப்பார். அவர் என்னை விட நன்றாக கற்று அறிந்தவர். நல்ல அவரிடம் உள்ள ஒரு உயர்ந்த குணம் என்னன்னு கேட்டால், சாதாரண ஆரம்ப நிலை பேச்சாளர்களை கூட தட்டி கொடுத்து அவர்கள் மேடையிலே ஏதாவது தவறாக பேசினால் கூட அதை நயமாக அந்த தவறை எடுத்து சொல்லும்போது நமக்கு மாத்திரம்தான் புரியும், கீழே இருக்கிற பொதுமக்களுக்கு புரியாது. ஆனால் அதை நயமாக விளக்கி நம்மை திருத்தி விட்டு கீழே இறங்கி அதுக்கு தெளிவான விளக்கம் சொல்லுவார். இப்படி சொல்லியிருக்கலாம், நீங்கள் சொன்ன அர்த்தம் தவறு, இப்படி சொல்லியிருக்கணும், இனிமேல் திருத்திக்கிங்க, இன்னும் படிங்க. அதே மாதிரி நண்பர் தனபாலன் அவர் வைணவத்தில் ஊன்றியவர். அவர்களை வைத்து கொண்டு தான் நான் வைணவத்திலேயே ரொம்ப ஈடுபாடாக பிரபந்தங்களை கற்க ஆரம்பித்தேன், அவர்கள் மூலமாக தான். இவர்களையெல்லாம் எனக்கு தோன்றும் போது சான்றோர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தன்னை விட கீழே உள்ளவர்களை உயர்த்துபவர்கள், தான் உயர்ந்த நாம் நாம் நிறைய படித்திருக்கிறோம் என்ற எண்ணம் கடுகளவு கூட இல்லாதவர்கள். மற்ற பல பேச்சாளர்களை பார்த்திருக்கேன், அவர்கள் நம்மை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. அதனால் நமக்கு என்னன்னு கேட்டால், நமக்கும் அவர்களுக்கும் ஒரு இடைவெளி என்பது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டே இருக்கும். அவர்கள் ஏதோ ரொம்ப படித்தவர்கள் மாதிரி நம்ம ரொம்ப கீழே இருக்கோம். ஆனால் இந்த மீ சீனிவாசன், தனபாலன் போன்ற, அதே மாதிரி வெங்கட்ராமன் ஒருத்தர் இருந்தார். அவர் எல்லாம் இறந்து போயிட்டார். அவரெல்லாம் என்னென்னா, தன்னை விட கீழே நிலையிலே படிப்பிலோ அல்லது அறிவிலோ அல்லது வயதிலோ அல்லது அனுபவத்திலோ குறைவாக உள்ளவர்களை தன் நிலைக்கு உயர்த்தவோ அல்லது தன்னை விட உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கு அனுமதித்தோ சந்தோஷப்படுபவர்கள். ஆனால் அவர்கள்லாம் இல்லாட்டி நமக்கெல்லாம் இந்த அளவுக்கு என்னால், ஏன்னா நான் வேலை பார்த்தது வேறு தொழில், எனக்கும் தமிழ் துறைக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு ஆர்வம் ஏற்படுவதற்கு அதனால தான் நான் அவர்களை சொல்லும்போது மீ சீனிவாசன் அவர்களையோ தனபாலன் அவர்களையோ வெங்கட்ராமன் அவர்களையோ தாக்கு சுப்பிரமணியம் அவரும் அது மாதிரி தான். இந்த மாதிரி நபர்களை சொல்லும்போது நான் சான்றோர்கள்ங்கிற நிலையை வைப்பேன். அவர்கள் அறிஞர்கள்ங்கிற நிலையை தாண்டி பல விஷயங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் கூட சான்றாண்மை உள்ளவர்கள். அவர்கள்லாம் சான்றாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அறிஞர்கள்ங்கிற அறிவாளி, அவ்வளோதான். அவரளவுக்கு அறிவாக இருப்பார்கள். அடுத்தவர்களை உயர்த்துவதற்கோ அடுத்தவர்களை திருத்தி பணி, அதான் அழகாக நம்மாழ்வாரை பற்றி சொல்லுவார்னு சொல்ல, பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான், குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கலர் பண்பையே அப்படின்னு மதுரகவி ஆழ்வார் சொல்லுவார். இப்போ அந்த சான்றாண்மைங்கிறது அதான் என்னுடைய அபிப்பிராயம். வள்ளுவர் என்ன சொல்கிறாங்கிறத பார்த்து விட்டு இது எந்த அளவுக்கு பொருந்ததுன்னு பார்ப்போம். கடனென்ப நல்லவையெல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு, நமக்கு இது தகுவது என்று அறிந்து சான்றாண்மை மேற்கொண்டு ஒழுகுபவர்க்கு நல்ல குணங்களெல்லாம் அவருடைய இயல்பாகவே இருக்கும் என்பார்கள். நான் இப்போ முதல்ல அறிமுகத்தில் சொன்னது இந்த அதிகாரத்தை படிக்காமே சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு பொருந்ததுன்னு நீங்கள் பின்னால் பார்த்துக்கொள்ளுங்க. குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் என் நலத்துள்ளதும் அன்று. சான்றோர்களின் சிறப்பாவது அவர் குணநலன்களால் வந்த சிறப்பே அது. ஒளிந்த பிற நலன்களெல்லாம் என் நலத்திலும் சேர்வதான ஒரு நலனே ஆகாது. அன்பு அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால் பூன்றிய தூண். அன்பும் நாணமும் யாவரிடத்திலும் ஒப்புரவு செய்தலும் கண்ணோட்டமும் வாய்மையும் சால்பென்னும் பாரத்தை தாங்கும் ஐந்து தூண்களாகும். சால்புங்கிறதுக்கு என்னன்னு, கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. தவம் ஓர் உயிரையும் கொல்லாத அறத்தினிடத்து சால்பு பிறர் குற்றத்தை அறிந்தாலும் வெளியே சொல்லி திரியாத நல்ல குணத்தினிடத்தது. எப்படி நான் சொன்னது பொறுத்துதான் இல்லையா?
ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாண்மை மாற்றும் படை. ஒரு செயலை முடிப்பவரது ஆற்றலானது துணையாகுவோரை பணிமொழியால் தாழ்ந்தும் கூட்டிக் கொள்ளுதல். சால்புடையார் தம் பகைவரை ஒழிக்கும் படையும் அதுவே. சால்பிற்கு கட்டளை யாதெனில் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொள்க. சால்பாகிய பொன்னின் தரத்தை அறிவதற்கான உரைகள் தம்மிடமும் தம்மிடம் உயர்ந்தோரிட உயர்ந்தோரிடம் ஏற்கும் தோல்வியை இழிந்தவரிடம் ஏற்றுக்கொள்ளுதல் ஆகும். எப்படி? இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. தமக்கு தீமை செய்தவர்களுக்கும் இனிய செயல்களை செய்யாதவர்களால் சால்பு என்னும் சிறப்பு கொள்ளப்படுவதுதான் என்ன பயனை உடையதாகும். இன்மை ஒருவருக்கு இனிவென்று சால்பென்னும் திண்மை உண்டாக பெறின். சால்பு உடைமை என்னும் பண்பு ஒருவனிடம் உறுதி பெற்றிருந்தால் அவனுக்கு வரும் வறுமை துன்பங்களும் அவனுக்கு இழிவான நிலைமையை தந்துவிடாது. ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவர். சால்புடைமை என்னும் கடலுக்கு கரை என்று சொல்லப்படும் பெரியோர்கள் ஏனைய கடல்களும் கரையும் இல்லாமல் காலம் தெரிந்த போதும் தாம் நிலை நிலை தெரிய மாட்டார்கள். சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலத்தான் தாங்காது மண்ணோ மண்ணோ பொறை. பல குணங்களாலும் நிறைந்தவரும் தம் தன்மைகளில் குன்று குன்றுவார்களான இப்பெரிய பூமி தானும் தன் பாரத்தை தாங்காததால் அழிந்து போகும். சரி, இப்போ சான்றாண்மைக்கு வள்ளுவன் சொல்லக்கூடிய விளக்கங்கள் பார்த்தோம். அதாவது தம்மை விட அறிவிலோ வயதிலோ சிறியவர்களிடம் கூட தாம் தோல்வியுற்றால் அந்த தோல்வியை மனமாற ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி தம்மில் கீழே உள்ளவர்களை உயர்த்துதலுக்கு தாம் துணை நிற்க வேண்டும். அறிஞருங்கிறவன் தன்னுடைய திறமையை காட்டக்கூடியவன், சான்றோன்கிறவன் நம்மில் கீழா உள்ளவர்களை தன்னுடைய நிலைக்கு உயர்த்துவதற்கு முயற்சி செய்பவன். இது அடியனுடைய அபிப்பிராயம். ஏய், ராமாயணத்தில் உதாரணம் இருக்கான இரண்டு காட்சிகள். அதுக்கு சான்றோருங்கிறதுக்கு நான் ராமாயணத்தில் பார்க்கக்கூடிய மிகச்சிறந்த சான்றோர் யாருன்னு கேட்டால் வசிஷ்டர் தான். வசிஷ்டர் இரண்டு கட்ட இரண்டு நிலைகளில் அவர் தான் சான்றோர் என்பதை நிரூபிக்கிறார் அல்லது நமக்கு எடுத்து காட்டுகிறார். அவர் அறிஞருங்கிறது தெரிஞ்சது தான். ஏன்னா அவர் வசிஷ்டர் வந்து வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணுவே நமோவை பிரம்மநிதையே வசிஷ்டாய நமோ நமக அப்படின்னு வசிஷ்டரை பா பாராட்டி பீஷ்மாச்சாரியார் சொல்லுவார். அப்போ வசிஷ்டர் குல முதல்வர்.
சூரிய வம்சத்தினுடைய குலகுரு தசரத மகாராஜா. அதில் கம்பராமாயணத்தில் அருமையான இடம். தனக்கு இத்தனை நாட்கள் ஆண்டு விட்டேன், தன்னுடைய காதோரம் ஒரு நரை தோன்றுது. உடனே வசிஷ்டர்கிட்ட போய் தன்னுடைய கவலையை தசரதர் சொல்கிறார். தசரத மகா சக்கரவர்த்தி, மூன்று பட்டத்து மகிழ்ச்சிகளும் பத்தாயிரம் மனைவிகளும் உள்ளவர், ஆனால் குழந்தை இல்லை. அப்பொழுது அவர் தன்னுடைய குலகுருவான வசிஷ்டர்கிட்ட போய், நான் என்னுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் மிகவும் நேசிக்கிறேன், ஆனால் நான் செய்த இந்த தர்ம காரியங்களை அல்லது இந்த நல்லாட்சியை தொடர்வதற்கு எனக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று வசிஷ்டரிடம் முறையிடுகிறார். அப்பொழுது முக்காலம் உணர்ந்த வசிஷ்டர் தன்னுடைய ஞானக்கண்ணால் அப்படி தன்னுடைய கண்ணை மூடி யோசிக்கிறார். அவருக்கு பாற்கடலில் நடந்த விஷ நடந்த விஷயம் தெரிகிறது. அதாவது ராவணனை வதம் பண்ணுவதற்காக மகாவிஷ்ணுவானவர் ராமனாக அவதாரம் பண்ண போகிறார். இப்போ வசிஷ்டருக்கு தெரிய போ நன்றாக தெரியும், தன்னுடைய இந்த சூரிய வம்சத்தில் மகாவிஷ்ணு ராமனாக மனுஷனாக அவதாரம் பண்ண போகிறார்னு. ஆனால் இப்போ சா ஒரு நல்ல அறிஞன்கிறவன் என்ன சொல்லுவான், இத்தனை தேதி நிச்சயமாயிடுது, இத்தனாம் தேதி பிறக்க போகிறாருன்னு. அப்போ இந்த வசிஷ்டர் சொல்கிறார், சுவாமி, கலைக்கோட்டு முனிவர்னு ஒருத்தர் இருக்கார், ரிஷ்யசிங்கர்னு, அவரை கூப்பிட்டு நீங்கள் புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணினால் உங்களுக்கு குழந்தை பிறக்குங்கிறார். இந்த இடத்துல தான் எனக்கு அவரை சான்றோராக மதிக்க தெரிகிறது. அவர் அறிஞருங்கிறது தெரிஞ்ச விஷயம், ஏன்னா அவர் வேதமெல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். சான்றோங்கிறது என்னென்னா அடுத்தவனை மதிக்கிறது. நானே இப்போ நான் இப்போ என்ன மாதிரி ஆளாக இருந்தால் என்ன சொல்லியிருப்போம், அல்லது சாதாரண இன்னொருத்தனாக இருந்தால் என்ன சொல்லியிருப்போம், நானே யாகம் பண்ணுறேன், ஏன்னா தெரியும் இத்தனாம் தேதிக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் ராமர் அவதாரம் பண்ண போகிறார். இவரே யாகம் பண்ணாலும் அந்த யாகத்தில் புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணாலும் அதிலிருந்து ராமர் பிறப்பார். ஆனால் கலைக்கோட்டு முனிவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் வசிஷ்டர். கலைக்கோட்டு முனிவரை அழைத்து நீங்கள் யாகம் பண்ணுங்கள்னர். இதுதான் அவருடைய சான்றாண்மைக்கு அடையாளம். உடனே கலைக்கோட்டு முனிவர் வரார், யாகம் சிறப்பாக நடக்கிறது. யாக குண்டத்திலேருந்து ஒரு பாயசம் வருகிறது ஒரு பாத்திரத்தில். அந்த கலைக்கோட்டு முனிவர் பாருங்க, அதை நேரடியாக தசரதனுக்கு கொடுக்கல, அதை வசிஷ்டரோட கையில் கொடுத்து நீங்கள் தசரதனுக்கு கொடுங்கோ ஆசீர்வாதம் பண்ணிக்கிறார்.
அப்போ வசிஷ்டர் அதை வாங்கி தன்னுடைய ஆசீர்வாதத்தோடு தசரதன் கொடுக்குறார். தசரதன் மூன்று மனைவிக்கு பகிர்ந்து கொடுக்குறார். அது கதை தெரியும். இந்த இடத்துல நமக்கு என்ன தெரிகிறது என்றால், தன்னால் முடியும், தானால் செய்ய முடியும் என்ற காரியத்தை கூட இன்னொருவரை செய்வித்து மகிழ்தல். எனக்குத்தான் எல்லாம் தெரியும், நானே செஞ்சிடறேன்னு வசிஷ்டர் அந்த கர்வம் ஏற்படவில்லை. அடுத்தது இன்னொரு காட்சி. விஸ்வாமித்திரர் வந்து கேட்குறார், நான் ஒரு யாகம் பண்ண போகிறேன், உன்னுடைய குழந்தைகள் அரிய செம்மல் இரு தருவனத்தில் யான் இயற்றும் தவ வேள்விக்கு இடையூறாக காமம் வெகுளி என்ற இரண்டு குணங்கள் எப்படி மனுஷனுக்கு இடையூறாக இருக்கோ அதே மாதிரி எனக்கு இரண்டு அரிச ரெண்டு அசுரர்கள் மாறி சுபாகு மாரீசன்கிறவர்கள் வந்து எனக்கு தொந்தரவு பண்ணுறார்கள். அவர்களை அழிப்பதற்கு என் கரி அரிய அரிய செம்மலில் அரிய செம்மல் ஒருவனை தந்திருக்கேங்கிறான். உனக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளில் கருப்பாக இருக்கக்கூடிய ராமனை எனக்கு கொடுங்கிற. தசரதனுக்கு ராமரை கேட்ட உடனேயே இவனுக்கு உயிரே போனது மாதிரி இருக்குது. நான் ராமனை பிரிஞ்சே இருக்க முடியாது, உங்களை யாகத்தை நான் தலைமை தாங்கி நான் அதை யாகத்துக்கு யார் இடையூறாயிருந்தாலும் நான் வந்து அதை யாகத்தை நடத்துவதற்கு நான் அசுரர்களை கொன்று உதவி பண்ணுறேன்னு சொல்லி எந்திருந்து வர்றார். அப்போ விஸ்வாமித்திரருக்கு கோபம் வருது. ஏன்னா விஸ்வாமித்திரர் வந்து ராமனை கூட்டி கொண்டு போகணும், ராமனுக்கு அது பலா அதிபலாங்கிற மந்திரத்தை சொல்லித்தரணும், ராமனுக்கு பின்னால் காட்டிலே வரக்கூடிய இடையூறுகளை தாங்குவதற்குரிய பக்குவத்தை கொடுக்கணுங்கிறது இது. இப்போ விஸ்வாமித்திரர் கோபம் வந்து தசரதனை சபிக்கிற அளவுக்கு போகிறார். அப்போ வசிஷ்டர் விஸ்வாமித்திரரை சாந்தப்படுத்தி தசரதனுக்கு என்ன அறிவுரை சொல்கிறார் தெரியுமா? உன்னுடைய பையனாகிய ராமனுக்கு பல்வேறு விஷயங்கள் விஸ்வாமித்திரர் மூலமாக கிடைக்க இருக்கிறது. நீ தகப்பனாக இருந்து அதை நீ தடை செய்யலாமா? ஒரு தகப்பனுக்குரிய லட்சணம் என்னென்னா, தன்னுடைய பையன் தன்னை விட உயர்ந்தவனாக வரணும். எல்லா தகப்பனுக்கும் உள்ள ஆசை அதுதான். என் பையன் நான் நான் பிஏ படிச்சிருக்கேன்னா என் பையன் எம்ஏ படித்தா தான் எனக்கு சந்தோஷம். என் பையன் எஸ்எல்சி படிச்சிருக்கான்னு உடனே எனக்கு அதில் பெருமை கிடையாது. தன்னுடைய பையன் தன்னை விட உயர்ந்தவனாக இருக்க வேண்டும். அதை நீ தடுக்கலாமா? விஸ்வாமித்திரர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அப்படி என்று விஸ்வாமித்திரர் வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் எப்பவும் ஆகவே ஆகாது. வசிஷ்டரிடம் பிரம்மரிஷி ஆக வேண்டும் என்பதற்காக விஸ்வாமித்திரர் பல முறை வாதிட்டவர். விஸ்வாமித்திரர் வசிஷ்டரை மதிக்கவே மாட்டார் சொல்ல போனால். ஏன்னா அவர் தான் உயர்ந்த எல்லா வகையான தவமும் செய்தவர். ஏன்னா அவர் அரசனாக இருந்து ரிஷியானவர். இந்த வசிஷ்டரை வென்று காட்டணும், வசிஷ்டர் வாயினால பிரம்ம ரிஷிங்கிற பட்டத்தை வாங்கணுங்கிறக்காக பல முயற்சிகள் பண்ணார். அது ராமாயணத்தில் வரும். அப்படிப்பட்ட விஸ்வாமித்திரரை கூட அவருடைய தகுதியை உயர்த்துவதற்காக அவருடைய உயர்ந்த தகுதியை மதித்து வசிஷ்டர் சொல்றார், என்னிடம் கற்காத பல விஷயங்களை ராமன் இவரிடம் கற்றுக்கொள்வான். அதுக்கு அழகாக உதாரணம் கம்பன் சொல்லுவான். எப்படி கடலுக்கு நதிகளெல்லாம் பல்வேறு விஷயங்களை இழுத்து கொண்டு நதியில் கடலிடம் கொண்டு போய் சேர்க்கின்றனவோ அதுபோன்று உன்னுடைய பையனாகிய ராமனுக்கு பல்வேறு விஷயங்களை நதி போல் கொண்டு போய் சேர்க்க இருக்கிறார் விஸ்வாமித்திரர். இதை நீ தடுக்கலாமான்னு கேட்பார். அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் ராமனை அனுப்புவார். அது அழகாக சொல்வார், தா தந்தை நீ தாயும் நீ, நீ இனிமே அவனுக்கு இயந்தன செய்யின்னு சொல்லி ஒப்படைப்பார். அது ராமாயணத்தில் அருமையான காட்சி. இந்த இடத்திலும் வசிஷ்டர் சிறந்த சான்றோன்மைக்கு உதாரணமாக நிற்கிறார். மகாபாரதத்தில் இருக்கானா இருக்கார். இல்லை, நம்ம காவியங்கள்லேருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் ஆச்சாரியர் கிருபர். கிருபர் தான் அவங்க சந்திர வம்சத்துடைய ஆச்சாரியர், கிருபாச்சாரியார். அவர் நன்றாக பாடம் நடத்தி கொண்டிருக்க கிருபாச்சாரியார்கிட்ட பாடங்கள்லாம் கற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் துரோணர், மகாபாரதத்தில் பெரிய கதை, தன்னுடைய பிழைப்புக்காக அஸ்தினாபுரத்துக்கு வரார். வரக்கூடிய வழியிலே இந்த குழந்தைகள் நூற்றி ஐந்து குழந்தைகள், அதாவது கௌரவர்கள் நூறு பேர், பாண்டவர்கள் ஐந்து பேர், இந்த நூற்றி ஐந்து குழந்தைகளும் விளையாடும் போது அதனுடைய பந்து ஒரு கிணற்றுக்குள்ளே விழுந்துடுது. இந்த பந்தை எடுப்பதற்கு அந்த கிணத்துக்குள்ளே ரொம்ப ஆழமான இதுக்குள்ளே அந்த கிணத்துக்குள்ளே விழுந்திருக்கு. அதை எடுப்பதற்கு முயற்சி பண்ணுகிறார்கள். எப்படி இருக்குன்னு தெரியாமல் முடித்து கொண்டிருக்கிறார். அந்த வழியே வந்த துரோணர் பார்க்கிறார். இந்த குழந்தைகளை பார்த்து, என்னப்பா என்ன வேணும் அப்படின்னார். இந்த என் பந்து கிணத்துக்குள்ளே விழுந்துடுத்து, அதை எடுக்கணும், எப்படி இறங்குறதுன்னு தெரியல. நீங்கள் யாருன்னு கேட்குற, நாங்கள் கௌரவர்கள் பாண்டவர்கள், நாங்கள் அஸ்தினாபுரத்துலேருந்து வரோம். அப்போ உங்கள் ஆச்சாரியார் யார் அப்படின்னு கேட்டால், கிருபாச்சாரியார் தான் எங்களுடைய ஆச்சார். ஆஹா, கிருபரா? கிருபர் யாருன்னு கேட்டால் இவருடைய மைத்துனர்.
அப்போ கிருபாச்சாரியார் உங்களுக்கு இதை கிணத்துக்குள்ளே இறங்காமல் அந்த பந்தை எடுப்பதற்கு உண்டான அஸ்திர பயிற்சி உங்களுக்கு கொடுக்கலையான்னு கேட்டார். தெரியாதே அப்படின்னார். உடனே நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய நாணல் புல்களை எடுத்துட்டு வாங்க அப்படின்னார். இவருக்கு குழந்தையெல்லாம் போய் ஆளுக்கு ஒரு கை புல், நாணல் புல்லை எடுத்துகிட்டு வருது. தர்ப்ப புல்லுன்னு வச்சுக்குவோம். இந்த புல்லை ஒரு மந்திரத்தை சொல்லி கீழே விடுறார். அந்த புல்லானது கீழே ஒரு வலை மாதிரி பின்னப்பட்டு அந்த பந்தை அந்த பந்து வந்து அந்த கூடையில் இருக்குது. அந்த புல்லு மேலே ஒவ்வொரு புல்லாக அஸ்திரமாக தோர்த்து க அந்த மேல் வரைக்கும் அந்த புல் வந்துடுது. அதான் அந்த புல்லை வைத்து எடுத்து அந்த பந்தை எடுத்து கொடுக்கிறார்கள். குழந்தைகளுக்கு ரொம்ப சந்தோஷம். கிணத்துக்குள்ளே இறங்காமல, அதான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு. அந்த புல்லை வைத்தே, ஒரு சாதாரண புல்லை வைத்தே அஸ்திரமாக அதை பிரயோகம் பண்ணி அதை வைத்து கொண்டு இதை எடுத்துட்டாரேன்னு ரொம்ப சந்தோஷமாக இந்த குழந்தைகளெல்லாம் போய் தன்னுடைய தாத்தாவிடம் இந்த விஷயத்தை சொல்கிறது. ஏன்னா இதுக்கெல்லாம் குழந்தைகள் வந்ததுனால எல்லாம் தேரில் வந்து விளையாடிட்டு இருக்கு, அதனால் சீக்கிரமாக போயிடுத்துங்க. இவர் நடந்து அஸ்தினாபுரத்துக்கு தன்னுடைய மனைவியையும் குழந்தையும் கூட்டிக் கொண்டு போகிறார் துரோணர். இதை சொன்ன உடனே உடனே பீஷ்மாச்சாரியார்கிட்ட போய், தாத்தா தாத்தா இப்படி நடந்தது, நாங்கள் விளையாடிட்டு இருக்கும்போது இது நடந்தது. உடனே அவரை கிருபாச்சாரியாரை கூப்பிட்டு இப்படி நடந்தா சொல்கிறாரே, வந்தது யாராக இருக்கும் அப்படின்னு உடனே கிருபர் சொல்கிறார், வேறு யாருக்கும் இந்த அளவுக்கு ஆற்றல் கிடையாது, என்னுடைய தங்கையுடைய கணவராகிய துரோணருக்கு தான் இந்த மாதிரி வில் வித்தைகளில் சகல வகையான அஸ்திர சாஸ்திரங்கள்லாம் தெரியும். அப்போ கிருபாச்சாரியார் கேட்கிறார், சுவாமி இதுவரை உங்கள்கிட்ட படித்து விட்டார்கள், இனிமேல் மேற்கொண்டு படிப்பதற்கு துரோணாச்சாரியாரை இவர்களுக்கு ஆச்சாரியாராக நியமிக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். இப்போ கிருபாச்சாரியார் சொல்கிறார், இதுதான் மகாபாரதத்தில் உள்ளது. ஆகா தாராளமாக, என்னை விட என்னுடைய தங்கையுடைய கணவராகிய துரோணருக்கு பல வகையான அஸ்திர பயிற்சிகளும் சாஸ்திர நுணுக்கங்களும் தெரியும். ஆகவே என்னிடம் படித்தது போக மேற்கொண்டு படிப்பதற்கு அவரிடமே சிஷ்யராக்குங்கள் அப்படிங்கிறார். இதுதான் ஒரு சான்றோன்கிறவன் என்னன்னு கேட்டால், தன்னை விட அடுத்தவனுக்குள்ள திறமையை மதிக்க தெரியணும். ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று, தான் உயர்ந்தவன் என்ற எண்ணம் வந்து அவனுக்கு வரக்கூடாது. அது கூட வந்தாலும் பரவாயில்லை, தன்னை விட அறிவிலோ படிப்பிலோ அல்லது தகுதியிலோ குறைந்தவனாக இருந்தால் கூட அவனிடம் வந்து நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை அங்கீகரிக்க தெரிய வேண்டும்.
சில பேர் எப்படி இருக்கான்னா அவன் சொல்கிறதான் ரைட்டும்பான், அறிஞனாக இருப்பான். ஆனால் மற்றவன் நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டான். அதுக்கு இவன் இவன் ஒரு வியாக்கியானம் சொல்லி நீ சொல்கிற தப்புன்னுடுவான். அப்போ அவன் அறிஞர், நல்ல விஷயங்கள் அறிந்தவனாக இருப்பான், ஆனால் சான்றோன் கிடையாது. இன்னொரு இடத்துல அழகாக வள்ளுவன் சொல்வான், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அலைந்து சா கோடாமை சான்றோர் கனியும்பர். ரெண்டு பக்கம் உள்ள நியாயத்தை உணர்ந்து, ஒரு துலாக்கோல் எப்படி இரண்டு பக்கம் உள்ள நியாயத்தை உணர்ந்து சமமாக நிற்கிறதோ அது மாதிரி நிற்கணும். நான் தான் உயர்ந்தவன்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா அவனுக்கு அறிஞர்னு வேணால் பேர் கிடைக்கலாம், நிறைய விஷயங்கள் படித்திருக்கலாம், அறிவு இருக்கலாம். ஆனால் அவன் சான்றோனாக முடியாது. சான்றோன் என்பவன் அடுத்தவருடைய திறமையை மதிப்பவனாக இருக்க வேண்டும். தன்னை விட அறிவில் குறைந்தவராக இருந்தாலும் அவரை தன் நிலைக்கு உயர்த்துபவனாக இருக்க வேண்டும். இதெல்லாம் அடியனுடைய அனுபவத்தில் பார்த்ததுனால சொல்கிறேன். சில பேர் நிறைய படித்திருப்பார்கள். அடியனுக்கு பாக்கியம் என்னன்னு கேட்டால் பல அறிஞர்கள் பல சான்றோர்களோட பழகினேன். சில பேர் அறிஞராக தான் பார்ப்பேன், நல்ல விஷயம் தெரிஞ்சவராக இருப்பார், ஆனால் அவர் சான்றோராக இருக்க மாட்டார்கள். சில பேர் அறிஞர்களாகவும் இருப்பார்கள், சில நேரங்களில் தான் சான்றோர் என்று நம்மிடம் நிரூபிப்பார்கள். பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் இருந்தார், அவரும் அப்படித்தான். அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும், அவ்வளோ அவரை விட படிப்புலையோ அறிவிலையோ குறைந்தவர்களாக தான் இருப்பார். ஆனால் அவர்களை பேச விட்டு அவர்களுடைய கருத்துக்களையும் எடுத்துக்கொண்டு அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லுவார். உங்கள் பார்வை கரெக்டு தான், சந்தோஷம், நீங்கள் பார்க்குறது ரைட்டு, இருந்தாலும் அதில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆழமாக போனால் இன்னும் இதெல்லாம் தெரியும்னு சொல்லுவார். திருக்குறள் முனுசாமி அது மாதிரி தான் நம்முடைய தவறுகளை கூட நகைச்சுவையாக சொல்லி காட்டுவார், நம்முடைய மனசு புண்படாமல். ஆனால் நிறைய அறிஞர்களோட பழகக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்ச. கம்பல் அடிப்பொடி சா கணேசன் இருந்தார். அவர் தனிமையில் கடுமையாக சொல்லுவார், தனியாக கூப்பிட்டு நீ சொல்கிறது தப்பு அப்படின்னு. ஆனால் சபையில் விட்டு கொடுக்க மாட்டார். அந்த இங்கிதம் தெரிந்தவர்கள் சான்றோர்கள். அறிஞருங்கிறவன் கொஞ்சம் கர்வம் இருக்கும், அடுத்தவனை மட்டம் தட்டணும், தான் படித்ததுனால தன்னுடைய படிப்பினுடைய மேதாவித்தனத்தை காட்டுவதற்காக அடுத்தவனை மட்டம் தட்ட கூட தயங்க மாட்டான். ஆனால் சான்றோர்கள் என்பவர் அடுத்தவரை புண்படுத்த மாட்டார்கள். அவருடைய கருத்து தவறாக இருந்தால் கூட நயமாக சொல்வார்கள். இது அடியனுடைய அனுபவத்திலிருந்து தெரிந்து கொண்டது. அதை வள்ளுவர் தன்னுடைய நாணயத்தினால் அதை விளக்கி இருக்கிறார் என்பதை காட்டி, வள்ளுவன் காட்டிய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் காட்டிய அறிஞருக்கும் சான்றோருக்கும் உள்ள வித்தியாசம் இன்றும் நாம் காண்கிறோம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரெம்பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறும்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.